சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 3 புதிய முக்கிய அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. முதல் அறிவிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, முகவரி சேஞ்ச் பண்றதை பத்தியும், இரண்டாவது ரேஷன் அட்டை ஒரு சில நபர்களுக்கு ரத்தாக போகிறத பற்றியும், அண்ட் மூன்றாவது மூத்த குடிமக்களுக்கான ஒரு சூப்பரான அப்டேட்டும் வெளியாகிருக்கு. இதை பற்றின மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இன்னைக்கான விடுகதை என்னன்னு சொல்லி பார்த்துடலாமா? பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள். இதற்கான ஆன்சரை வந்து நான் எண்ணில் சொல்கிறேன். அது வரையும் இந்த வீடியோ முடியறதுக்குள்ளே யோசிச்சு பார்த்து ஆன்சர் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் போயிட்டு கமெண்ட் பாக்ஸை செக் பண்ணாதீங்க கரெக்ட் ஆன்சர் என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரேஷன் அட்டையில் ஒரு புதிய அறிவிப்பை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நம்ம ரேஷன் அட்டையில் இருக்கக்கூடிய முகவரி இருப்பது மிகவும் அவசியம். பொது விநியோக திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் பொருட்கள் உங்கள் பகுதிக்குட்பட்ட நியாய விலை கடையில் சரியாக பெறவும், அரசு தரப்பிலிருந்து அனுப்பப்படும் முக்கிய தகவல்களை பெறவும், மேலும் பல இடங்களில் இதனை ஒரு அதிகாரப்பூர்வ ஐடென்டி ப்ரூஃபாக காமிக்கிறதுக்கும் சரியான முகவரி முக்கியமானது. இதனால வீடு மாறியவர்கள், வேறு ஊருக்கு குடிபெயர்ந்தவர்கள் உடனடியாக முகவரியை மாற்றிக்கொள்வது அவசியமாகும். இந்த மாதிரி ரேஷன் அட்டையில் இருக்கக்கூடிய முகவரியை நம்ம அடிக்கடி சேஞ்ச் பண்றதுக்கு இ சேவை மையம் அலையிற மாதிரி இருக்கும். இதுவே ஒரு கடுப்பான விஷயமா இருக்கும். ஆனால் இதற்கு மேலே நாம் ஆன்லைன் மூலமாகவே மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு சூப்பரான அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. எதன் வழியாக மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா tnpds.gov.in அப்படின்ற வெப்சைட்குள்ளார போயிடுங்க. இதுதான் tamilnadu பொது விநியோக திட்டம். ரேஷன் அட்டை தொடர்பான சேவைகள் எல்லாமே இங்கே வந்து நம்ம பெற முடியும். அதில் பயனாளர் நுழைவு அப்படின்ற விருப்பத்தை தேர்ந்தெடுத்து அதில் உங்களோட 10 டிஜிட் ரெஜிஸ்டர் மொபைல் நம்பரை கொடுங்க. கொடுத்ததும் உங்களுக்கு ஓடிபி ரிசீவ் ஆகும். அதை வச்சு உள்ளே வந்து லாகின் பண்ணிடுங்க. லாகின் பண்ணி உங்களுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா மின்னணு அட்டை தொடர்பான சேவைகள் அப்படின்ட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணி முகவரி மாற்றம் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அது மூலமாக ஈஸியாக வந்துட்டு உங்களால் முகவரியை வீட்டில் இருந்தே ஆன்லைன் மூலமாக மாற்றிக்க முடியும். இ சேவை மையம் போகணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஒன்ஸ் நீங்கள் அப்டேட் பண்ண 15 டேஸ்லேருந்து 20 டேஸ்க்குள்ளே இந்த அட்டையில் இருக்கக்கூடிய அந்த அட்ரஸ் வந்து அப்டேட் ஆகிடும். ஸோ இது ஒரு சூப்பரான அப்டேட்டை இப்போது தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக, யாரெல்லாம் ரேஷன் அட்டை 6 மாத காலம் தொடர்ந்து யூஸ் பண்ணாமல் இருக்கீங்களோ, ரேஷன் பொருட்கள் வாங்காமல் இருக்கீங்களோ, அவங்க அனைவரோட ரேஷன் அட்டையும் ரத்தாக போகுது. ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய பேருக்கு ரேஷன் அட்டை ரத்தாயிடுச்சு. உங்களோடது ரத்தாகாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உடனே வந்துட்டு ரேஷன் கடைக்கு போயிட்டு ரேஷன் பொருட்கள் வாங்குங்க. அப்படி இல்லைன்னா ரத்தாயிடும். ரத்தாயிடுச்சு அப்படின்னா வித்தின் 3 மந்த்துக்குள்ளாரையே உங்களுக்கு இகேஒய்சியை அப்டேட் பண்ண சொல்லுவாங்க. அதை அப்டேட் பண்ணீங்க அப்படின்னா அதை செக் பண்ணிவிட்டு எலிஜிபிள் இருந்தது அப்படின்னா ரீஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. அந்த 3 மாதமும் நீங்கள் எந்த ஸ்டெப்புமே எடுக்காமல் இருக்கீங்க அப்படின்னா ரேஷன் அட்டை கம்ப்ளீட்டாக ரத்தாயிடும். நீங்கள் புதுசாக ரேஷன் அட்டை தான் மறுபடியும் வந்துட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ரிஸ்கான ப்ராசஸ். அதுக்கப்புறம் ஸோ மூன்றாவது முக்கிய அறிவிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, 50, 60, 70 வயது மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு ஒரு ஜாக்பாட் அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதாவது ரேஷன் அட்டையில் மூத்த குடிமக்கள் வந்து தலைவராக இருக்காங்க அப்படின்னா அவங்க ரேஷன் அட்டை அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா வீடு வீடாக பொருட்கள் விநியோகம் செய்ய போறாங்க. அட்டைதாரர்கள் அனைவருமே நீங்க ரேஷன் கடைக்கு போகணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. மாதத்தோட ரெண்டாவது வாரமான சனி ஞாயிற்றுக்கிழமைகள்ல வீட்டிற்கே ரேஷன் பொருட்களை எடுத்துட்டு வந்து ரேஷன் ஊழியர்கள் விநியோகம் செஞ்சிருவாங்க. முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் அப்படின்ற திட்டத்தின் கீழே தான் வந்து அனைவருக்கும் இந்த புதிய அப்டேட் வந்து கிடைக்க போகுது. ஸோ இது வந்து வருகின்ற ஆகஸ்ட் 12ஆம் தேதி முதல் அமலுக்கும் வர இருக்கு. தேவையான ஆவணங்கள் என்ன தேவைப்படும், அங்கீகார சான்று வாங்கணுமா வாங்கக்கூடாதா அப்படின்றத அப்டேட் பண்ணதும் நான் கண்டிப்பாக அறிவிக்கிறேன். இவை அனைத்தும் தான் இப்போ ரேஷன் அட்டைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய 3 முக்கிய புதிய அறிவிப்புகள். கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மேலும் இது போல கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அண்ட் விடுகதைக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்துருவோம். பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள் அப்படின்னா வெண்டைக்காயை தான் வந்து சொல்றாங்க. இந்த விடுகதைக்கான ஆன்சர் எத்தனை பேர் கரெக்டாக சொல்லியிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. அண்ட் thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.